இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம் சுஜனா சுஜினாஸ்யூ அம்ம கொச்சுர வச்சு சுஜனா சூரிய தமிழ்நாடு கூட்ட ஃபேமஸ் வர்த்த குழம்பு குருவை கெமித்தி மூ எப்போ கொரிவா பைஞ்சா வச்சு அப்போ நம்ம பண்ண போய் ட்ரை கொடுறது படியாக டேஸ்ட்டி ருவிப்போ இப்போ கொழம்பு தாங்கு காய்வா பயம்பி படியாக ருவிப்போ சுஜ்னா ஸ்வீட் தற்காறி காரக்குழம்பு ஆகிட்ட தமிழ்நாட்டில் வெசி ஃபேமஸ் நம்ம ஊரில் காரக்குழம்பு பண்ணுவோம்ல அது எப்படின்றது தான் நான் ஒரியாலை சொல்ல போகிறேன் அதனால்தான் இவ்வளோ ஒரியாலை பேசினிருக்கேன் அங்க வந்து காரக்குழம்பு பண்ண மாட்டாங்க அதுக்காக நான் தான் ஃபுல் ஃபுல் அண்ட் சொல்ல ஒரேதான் போடுறேன் அவசி தெல்ல பொக்கிக்கு தெல்ல டிக்க பொக்கி பையன் தரக்கார் தெல்ல பொக்கிக்கு சொர்சோ அவ கார்லிக் டிக்க பெஸி சொட்டோ பியாஜ் ரொய் பட்டம் அவள் படியா ரொய்ப டேஸ்ட் சொட்டோ பியாஜ் டீக்க பெஸி பொக்கிபோ பையன் தரக்கார் அவஜ்னா ஸ்வீட் எத்த பொக்கிச்சு சேட்டு திக்க పిజ గార్లిక పకే దరకార్ కడిపత్ ట్యా శుక సు బ ఫ్రైక దరకార్ బాదమ్ తేల నైతే సోరస తేల టైమ రెండు బాగా రో గె టమాటర్ దేశీ టమాటర్ యూజ్ కో బయా కట్టా రోవా యూజ్ కన్కేస్ ఇంలి దరకార్ భావ ఆ టమాటర్ బీ తి చమాటర్ ఎక్స్ట్రా పొగి బోల ா தரக்காரே கட்டா ராக தரக்கி படையா டேஸ்டை ఆ ఇం పని పక్షకి టె రాకే దరకార్ టమాటర్ స భ సి టైమ్ సజనా సుయినా సేట పక్షిక ఏ టమాటర్ స ఎమీ రోవాలి దరకార్ ఆ పియాజనా చోట చోట కట్కనా పియాజ గార్లిక సమీ మోటామోటా రోవర్ టైమే ఖాయమ బాగా టెస్ట్ రోవాపై ఆ టమాటర్ భల సిజిగల సజనా సుయి దొయికి రాకుజనా సుయితే సుబుబ ఊరు ෙස්කින්න්න වచන ේ కඩි නයි කඩිබ බලන రව සවිත බෙසි විටමෙන්න් వ్చ සටබයි මග ගර සජන සීන සටබ බල ්‍රීන් කළ చి ూప్්‍ර කිిచి කරබනයි සේටබයි දොයික කලි කට්කකි සැමති యස් করచ అව බහර දුක කිින ి. స్కిన్ సబ్బ కలర్ చేంజ్ రో నై రో స టైమ్రీ టీ ఎమీ ఫ్రెష్ మిల్ టైమేమీ యూజ్ కల లూణ బుల పకై బిక్స్ కో కవర్ సైడ్ బై సైడ్రే ఇ పని పకైకి బల పేస్క ఇంలి పని సజిన బల సిజిగల టైమే ఇంలి పని ఎ మిక్స్ దరకార్ పకై అవుతు బల ఫ్రైకై దరకార్ இது நல்லா நம்ம ஊரில் வந்து நம்ம காரக்குழம்பு பண்ணுறோம்ல ஒரு சில வந்துட்டு இது இல்லை இங்கே வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால அதனால நான் காரக்குழம்பு வந்து தயிர் சாப்பாட்டு கொஞ்சம் சாப்பிட்றதுக்காக பண்ணுறேன் புலோப் சிஜி குழா சே டைமர ஆச்சி குழம்பு மிளகாத்தூள்னா சப்பு மிக்ஸடு மிர்ச்சி பவுடர் வச்சு சே டைமும் பொக்கிது வச்சு இன்கேஸ் சாப்பிட்ணும் பக்கம் நெய் ரொய் போமரை குட்டு ஸ்பூன் மிர்ச்சி பவுடர் தீட்டா ஸ்பூன் தனியா பவுடர் டிக்க ஜீரக பவுடர் பொக்கி பார்த்தா படியா ரொய்பா அவ் వెజిటబుల్ మసాలా పౌడర్ సేట రోవ సాంబార్ పౌడర్ గోట స్పూన్ పకబా టైమ్ర బా టెస్ట్ సాంబార్ సాంబార్ పౌడర్ సేట రాగ రోవ సాంబార్ పౌడర్ పొగి సజన సుయ్ బోల్ మిక్స్ తేల బల మిక్స్ దరకార్ సిమ్ర రకికి సే మసాలా సబ్ భోల్ మిక్స్ దరకార్ మసాలా ஸ்பெல் சப் டாடிலா டேமே இம்லளி பணி அம்மே நேட்ட எப்பி பண்ணி பகைக்கு பல மிகனா ஆகிய சஜின சுய கவர எத்தம் தான ரகிக்கி பல சிஜைவ் தரக்கா சஜின சுய இம் சிஞ்சுவேல ரெய்ரை நேட விருவ பகிவ் பகி நா ஸ்டே முபார் பவுடர் பகிதிச்சு சம்பார் பவுடர் டிக் ஈங் பகிக்கி போல சிஜி ஷாட்பே எங்கே அம்மணவி யூஸ் கோளு யூஸ் கிடை எப்போ சஜன சுய பேசி சேட்டப்பை காலி சஜின சுய பகி கொடுச்சு செம் எங்க அப்புறம் சுக்கு அப்பி போக்கிக்கு தற்காதி குறிப்பை தமிழ்நாட்டுற அவ தமிழ்நாட்டு சேல்ற காரக்குழம்பு ரெட்டி சுஜனாஸ்வி காரக்குழம்பு பா வெளியே நீங்க பாக்கும்போது பாத்தீங்களானா எவ்வளோ ஹீட் இருக்கு பாருங்க வெயில் அப் இது காலையில் நாங்கள் பத்து மணிக்கு பண்ணும்போது இவ்வளோ வெயில் இங்கே இருக்கும் போது நம்ம சூடான சாப்பாடு வந்து சாப்பிடவே முடியாது அது சாப்பிட்டாவும் டேஸ்ட்டே ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும் அதனால் நாங்கள் ஊருக்கு வந்தாவே ஊரில் இருக்கிற அரிசி வந்து புழுங்கல் அரிசி வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் அந்த அரிசி வந்து காலையிலே சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிடுவோம் தயிர் இல்லைன்னா அந்த சாப்பாட்டில் வந்து ஒரு லெமன் போட்டுட்டு எலுமிச்சை சாறு கொஞ்சம் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு அது கூட வந்துட்டு நீங்கள் அந்த தயிர் சாப்பாட்டுக்கே ஒரு அஞ்சாறு வெரைட்டி பண்ணுவோம் நாங்கள் வெறுமனே ஒன்று மட்டும் வச்சு சாப்பிட்றதெல்லாம் இருக்காது கீரை இருக்கும் கம்பல்சரி காய்கெல்லாம் வந்து வேக வச்சுட்டு ஒரு மாதிரி அரிசி பவுடர்ல இது பண்ணிட்டு பண்ணுவோம் இல்லைனா பக்கோடா மாதிரி பண்ணுவோம் ஒரு வெஜிடபிளே ஒரு அஞ்சாறு வெஜிடபிள் வச்சுட்டு அந்த சாப்பாடு கூட சாப்பிடுவாங்க ஒரு சில பொக்கால பார்த்தோம் பொக்கால் பரத்தோன்னாவே தயிர் சாப்பாடு தான் இங்கே பாருங்கள் இது அரிசி பவுட்ரு அரிசி பவுட்ரு கூட ஜீரகம் காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சிட்டு எல்லா முருங்கைக்காவும் வேக வச்சுட்டு வச்சுருக்கோமா அப்புறம் கக்கோடா ஆலு பொட்டலோ பருவல் எல்லாம் எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு வேக வைக்கும்போது போது கொஞ்சம் லைட்டாக வேக வைப்போம் அதில் பண்ணி போட்டுட்டு போடுவோம் அதுக்கு கூட வந்து உருளைக்கிழங்கு வந்து பசங்களுக்காக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஃபிங்கர்ஸ் ஃப்ரை மாதிரி பண்ணல நான் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா வெந்துட்ட உடனே கொஞ்சமாக மிளகாத்தூள் லைட்டாக போட்டிருப்பேன் அவ்வளோதான் பசங்களுக்காக இது இவ்வளோ உருளைக்கிழங்கு செஞ்சு போனாவே நாங்கள் சாப்பிடும் போது பசங்கள்லாம் வந்துட்டு இதுதான் சாப்பிடுவாங்க என் பொண்ணுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இங்கே ஊருக்கு வந்துட்டு ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் கட் பண்ண உடனே அவளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மேடம் சாப்பிட்றதுக்கு ஆசை ஆகிடுச்சி கிச்சன் ரூமே சுற்றி சுற்றி வந்துருந்தாங்க ஆமாம் பொக்கலை ஒருத்தங்கரம் அவன் எத்தனை வெரைட்டி காவச்சுனா சைட்டை போய் ம ஃபுல் டீட்டெயில் இருக்கோச்சு முருஜியோனா சிஃப் ஃபிங்கர் சிப் பையன் ஆளு பையன் சே ஜகாரம் வெயிட் குறைக்கி கிச்சன் ரூம்ல டான்ஸ் கொறிச்சி கெப் கொரிப்ப காய்வா பையன் கோய்க்கு என் பொண்ணுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்றோம் உடனே அவளுக்கு எப்பவுமே சாப்பாடு சீக்கிரம் சாப்பிட்ணும்னு சொல்லாதவோ இன்னைக்கு வந்து கிச்சன் ரூம்லயே நின்னு இருக்கா இந்த உருளைக்கிழங்குக்காக இது இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி பண்ணலை ஏன்னா இவ்வளோ பண்ண போகிறோம் நம்ம அவ்வளோ ஆயில் ஆல்ரெடி வெயில் ஜாஸ்தியாக இருக்கும் போது வந்து ஆயிலில் ரொம்ப டிப் பண்ண மாதிரி டீப் ஃப்ரை பண்ண சாப்பிட்டா நல்லதில்லை அதனால் நான் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டுட்டு அப்படியே சிம்லியே வச்சு வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மிர்ச்சி பவுட்ரு போட்டிருக்கேன் ஆழந கார கழம்பு சுஜனாசு கார்கழம்பு கொடுக்க அப்படின்னு ட்ராய் கலோ கமெண்ட் கண்டு லந்து செயார